எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai T V, channel of astrology.
அன்பிற்கினிய Rajanilai TV உறவுகளுக்கும் நேயர் பெருமக்களுக்கும் அன்பான இனிய நற்காலை வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். அடியேன் திருக்கோவிலூர் என் ஸ்ரீ ராஜ்குமார். இன்றைய நாளுக்கான பஞ்சாங்க பதிவுகள் ராசி பலன்களை பார்ப்போம். ஆகஸ்ட் மாதம் புதன்கிழமை இருபத்தி ஏழு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, தட்சிணாயனம் விஸ்வாவசு வருடம் ஆவணி மாதம் பதினோராம் நாள் வளர்ப்பிறை. இன்றைய தினம் விநாயகர் சதுர்த்தி. இன்றைய நாளுக்கான நல்ல நேரம் காலை ஒன்பது மணி பதினைந்து நிமிடம் முதல் பத்து மணி பதினைந்து நிமிடம் வரை. மாலை நல்ல நேரம் ஒரு மணி நாற்பத்தைந்து நிமிடம் முதல் இரண்டு மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து மணி நாற்பத்தைந்து நிமிடம் முதல் பதினோரு மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை. கௌரி நல்ல நேரம் மாலை ஆறு மணி முப்பது நிமிடம் முதல் ஏழு மணி முப்பது நிமிடம் வரை. ராகு காலம் பன்னிரெண்டு மணி முதல் ஒரு மணி முப்பது நிமிடம் வரை. குளிகை பத்து மணி முப்பது நிமிடம் முதல் பன்னிரெண்டு மணி வரை. யமகண்டம் ஏழு மணி முப்பது நிமிடம் முதல் ஒன்பது மணி வரை. இன்றைய திதி மாலை மூன்று மணி ஐம்பத்தி ரெண்டு நிமிடம் வரை சதுர்த்தி திதி, பின்பு பஞ்சமி திதி. இன்றைய யோகம் ஒரு மணி பதினைந்து நிமிடம் வரை சுபம், பின்பு சுப்ரய நாம யோகம். இன்றைய கரணம் மூன்று மணி ஐம்பத்தி ரெண்டு நிமிடம் வரை பத்திரை, பின்பு பவகரணம். இன்றைய நட்சத்திரம் சித்திரை நட்சத்திரம். சந்திராஷ்டம நட்சத்திரம் பூரட்டாதி. கும்பராசிக்கு சந்திராஷ்டமம் நாள் இன்று. இன்றைய நாளுக்கான சிறப்புகளை பார்ப்போம். சிறப்புகள்னா என்ன? விநாயகர் சதுர்த்தி, கணபதி வழிபாடு. ஏன்னா ரொம்ப அதீத விமர்சையா மேன்மையாக ரொம்ப கிராண்டாக செலிப்ரேட் பண்ணுற ஒரு கடவுளரின் ஃபங்க்ஷனில் விநாயகர் சதுர்த்தி. இவங்க அவங்க பேதமின்றி எல்லோரும் இந்த முதல் பண்டிகையை வாழ்த்துக்களோடும் மன மகிழ்ச்சியாகவும், இந்த முதல் திருவிழாவே அதுதான். இந்த ஆண்டிலோட முதல் திருவிழாவே அவர்தான். அந்த திருவிழாவை ஆரம்பித்து கணபதி வந்ததுக்கு அப்புறம் தான் ஒன்று ஒன்றா வரும். கணபதி வந்தாருன்னா அடுத்தது தீபாவளி, பொங்கல், இந்த மாதிரி பண்டிகைகள்லாம் வரும். கணபதி பெருமானுக்கான வழிபாடு இந்த விநாயகர் சதுர்த்தியில பண்ணும்பொழுது இது முதல் பண்டிகைன்றதை விடவும் வெற்றி பெறக்கூடிய பண்டிகையா இருக்கிறதுனால மகிழ்ச்சியும் சந்தோஷமும் கிடைக்கும். கிடைக்கக்கூடிய அமைப்பு இந்த நாள் இருக்கிறது. பயன்பெற்றுக் கொள்ளுங்கள். இன்றைய நாளுக்கான கிரக நிலவரங்கள்: மிதுனத்தில் குரு, கடகத்தில் சுக்கிரன் புதன், சிம்மத்தில் சூரியன் கேது, கன்னியில் செவ்வாய் சந்திரன், கும்பத்தில் ராகு, மீனத்தில் சனி. இந்த நாளில் மிகப்பெரிய ஏற்றங்களை அனைவரும் சந்திக்க கணபதி வழிபாடு மேற்கொள்ளுங்கள், வெற்றியும் மகிழ்ச்சியும் கிடைக்கும். இந்த நாளுக்கான ராசி பலன்களை பார்ப்போம். மேன்மை பொருந்திய வீரதீரமிக்க மேஷராசி அன்பர்களே, இந்த நாளில் உங்களுக்கு பலதரப்பட்ட போட்டி பந்தயங்களிலிருந்து ஒரு பரிசும் பாராட்டும் கிடைக்கக்கூடிய அமைப்பு. நீங்கள் கலந்து கொண்ட போட்டித் தேர்வுகளிலும் வெற்றி உண்டு. படிக்கின்ற மேஷராசி அன்பர்களுக்கு படிப்பில் மிகப்பெரிய ஒரு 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 இடம் கிடைக்கும், ஒரு ஸ்டேட்டஸ். அதை சொன்ன ஒரு நல்ல மாணவன் அல்லது நல்ல ஒரு தொழிலாளி அல்லது நல்ல ஒரு வியாபாரி அவர்கள் துறையில் வெற்றி பெறக்கூடிய அமைப்பு உண்டு உங்களுக்கு. ரிஷப ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு மிகுந்த மனமகிழ்ச்சியும் சிறப்பும் உடைய ஒரு நல்ல நாளாக இந்த நாள் இருக்கின்றது. இருந்த போதிலும் கைப்பொருளை தவறவிடும் ஒரு வாய்ப்பு இருக்கிறது. அதனால வந்து சற்று கவனமும் எச்சரிக்கையும் தேவை. மிதுன ராசி அன்பர்களே, மிதுனத்தை பொறுத்த மட்டும் இந்த நாள் வந்து ஒரு சிறப்பான நாள் தான். இருந்தாலுமே செலவுகள் அதிகப்படும். விரயஸ்தானம் வலுப்படுவதனால் வரவுகளை மீறிய செலவுகள் உண்டு. சுகம் குறைவானதாக காணப்படும். இறை வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள், வெற்றி பெறலாம். கடக ராசி அன்பர்களே, கடகத்தை பொறுத்த மட்டும் இந்த நாள் வந்து ஒரு சிறப்பான நாள். மகிழ்ச்சியான விஷயங்கள் நடக்கும். கணபதி வந்தார்னாவே உங்கள் வாழ்க்கை மிகவும் செழிப்பானதாக மாறும். கணபதி வழிபாடை மேற்கொள்ளுங்கள், வெற்றியும் பாக்கியமும் கிடைக்கப் பெறும். சிம்ம ராசி அன்பர்களே, சிம்மத்தை பொறுத்த மட்டும் இந்த நாள் வந்து ஒரு சிறப்பான நாள். ஒரு மகிழ்ச்சிகரமான ஒரு விஷயங்கள் நடக்கும். அதாவது நட்பு பெருசா விரியும், நட்பு வட்டங்கள் பெருசா விரியும், நன்மைகள் ஏகப்பட்டது நடக்க காத்திருக்கின்றது. அதனால இந்த நாளை பயன்படுத்துங்கள். கன்னி ராசி அன்பர்களே, கன்னியை பொறுத்த மட்டில் உங்களுக்கு நீங்க செய்யக்கூடிய வழிபாடு சக்கரத்தாழ்வார் வழிபாடு ரொம்ப முக்கியம். சித்திர நட்சத்திரக்காரங்க அந்த வழிபாடு மேற்கொள்ளும் போது மிகுந்த உற்சாகம், கொண்டாட்டத்தை மகிழ்வாங்க. அந்த நாளை வந்து இந்த நாள் ரொம்ப சிறப்பான ஒரு நாள் உங்களுக்கு. துலாம் ராசி அன்பர்களே, துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த நாள் ஒரு புகழின் உச்சத்துக்கு கொண்டு போய் சேர்க்கும். ஒரு நல்ல மகிழ்ச்சி, சிறப்பு, கொண்டாட்டங்கள் உள்ளது. கிரக அமைப்புகள் உங்களுக்கு சாதகமாக இருக்கின்றன.
விருச்சிக ராசி அன்பர்களே, விருச்சிகத்தை பொறுத்த மட்டும் இதனால் வந்து ஒரு சிறப்பான நாள். மகிழ்ச்சி உண்டு, ஆதரவு கரங்கள் கிடைக்கும். எல்லா வகையிலும் ஏற்றங்களும் மாற்றங்களும் உண்டாகக்கூடிய ஒரு வாய்ப்பு மிக்க ஒரு நல்ல நாள் இன்று உங்களுக்கு. தனுசு ராசி அன்பர்களே, தனுசுவை பொறுத்த மட்டும் இந்த நாள் வந்து ஒரு சிறப்பான நாள். மகிழ்ச்சி, கொண்டாட்டங்கள், பெருமை, பொருள் சேர்க்கை, ஆடை ஆபரண சேர்க்கை உண்டு. தேவையற்ற செலவினங்கள் ஏற்படுவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. கவனமும் எச்சரிக்கையும் தேவை. மகர ராசி அன்பர்களே, மகரத்தை பொறுத்த மட்டும் இதனால் வந்து ஒரு சுபமான நாள், மகிழ்ச்சிகரமான நாள். எல்லா விஷயங்களிலும் வெற்றி பெறக்கூடிய அமைப்பு உண்டு. ஒரு உச்சாணி கொம்பில் நிற்கக்கூடிய ஒரு வாய்ப்பு, சுபமான யோகங்கள் அமைய அமைய பெறக்கூடிய வாய்ப்பும் இந்த நாளில் உங்களுக்கு உண்டு. வாழ்த்துக்கள். கும்பராசி அன்பர்களே, கும்பத்தை பொறுத்த மட்டும் இந்த நாள் வந்து ஒரு சிறப்பான அமைப்பாக இருந்த போதிலும் மனதளவில் மிகப்பெரிய செலவுகளை கட்டுப்படுத்த முடியாமல் திணறிக் கொண்டிருக்கிற அமைப்பு தான் இருக்கிறது. அதனால செலவுகளை கட்டுப்படுத்துங்கள், வரவுகளை பெருக்குங்கள், உங்கள் உழைப்பை மேன்மைப்படுத்துங்கள். எவ்வேலை வேண்டுமானாலும் செய்யலாம். ஆனால் வேலையில் கவனமா இருக்கணும், படிப்புல கவனமா இருக்கணும், உத்தியோகத்தில் கவனமா இருக்கணும். சண்டை சச்சரவுகள் கூடாது. உங்களுக்கெல்லாம் இப்போ வாய்ப்பு நிறைய நல்லா வந்துகிட்டு இருக்குது. குருவின் பார்வை இருப்பதனால் சிறப்பு. சந்திராஷ்டமம் உங்களை ஒன்றும் செஞ்சிடாது, சந்திராஷ்டமம் உங்களை ஒன்றும் செய்யாது. ஆனால் இருந்தாலும் மனக்கலக்கத்துடன் இருப்பீர்கள். அதனால சற்று கவனமுடன் இருப்பது நல்லது. மீனராசி அன்பர்களே, மீனத்தை பொறுத்த மட்டும் இந்த நாள் வந்து ஒரு சிறப்பான நாள், மகிழ்ச்சிகரமான நாள். போட்டி பந்தயங்கள் பங்கேற்று வெற்றி பெறக்கூடிய அமைப்பு இந்த நாளில் உங்களுக்கு உண்டு. அதனால இந்த மகிழ்ச்சியும் சந்தோஷமும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இந்த நாளில் உங்களுக்கு இருக்கிறது. அதனால கவனமும் எச்சரிக்கையும் இருங்க. இறை வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். கணபதி வழிபாட்டை மேற்கொள்ளும் போது மிகுந்த ஏற்றமும் மகிழ்ச்சியும் உண்டு உங்களுக்கு. வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.